Praise the Lord. இது உங்க தினதிருச்சுடர். They said you are not beautiful, but God calls you wonderful. அழகு தரமா? சங்கீதம் 139:14. நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவுக்கு நன்றாய் தெரியும். They said you are too dark, too fat, too thin. ஒரு வார்த்தையில mirror-ஐ கூட பார்க்க முடியாம பண்ணிட்டாங்க. ஆனா தேவன் உங்களை கிரியேட் பண்ணது மனுஷ standards-க்காக இல்ல, அவர் உங்களை அற்புதமா அன்போடவே உருவாக்கினாரு. ஜீசஸ் மாடல்ஸ அழைக்கல. He called broken people to reflect his image. அவர் சொல்லல அழகா இருந்தாதான் நேசிப்பேன்னு. He said, நீங்கள் என் பார்வையில மிக மதிப்புள்ளவங்கன்னு. So from today, ignore their labels. நீங்க இம்ப்ரெஸ் பண்ண நினைச்சது இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் இல்ல, தேவனோட இமேஜை ரிஃப்ளெக்ட் பண்ணணும். உங்கள் அசல் மதிப்பு வெளிப்புற அழகுல இல்ல, அவருடைய பார்வையில தான் இருக்கு. Thank you. Have a good day ahead. நாளை மீட் பண்ணலாம்.